இப்போ ஒரு பக்கம் வந்து விஜய் அப்படின்னு வெண்ணிலா கூப்பிட்டதுக்கப்புறமா விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷம். பாத்தியா வெண்ணிலா வந்து என்னை விஜய்னு கூப்பிட்டுட்டா, எல்லா ஞாபகமும் அவளுக்கு வந்துட போகுது. ஸோ வந்து அவ்வளோ சந்தோஷமாகறாரு விஜய். ஸோ வந்து காவேரி கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது காவேரி வந்து விஜய் முன்னாடி சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு பயம் என்ன அப்படின்னா, எல்லா ஞாபகமும் வந்துருச்சு அப்படின்னா விஜய் வந்து சுத்தமாக நம்மளை விட்டு பிரிஞ்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் சந்தோஷப்படப்பட ஒரு பக்கம் மனசுக்குள்ளே ரொம்ப வேதனையை வச்சுட்டு வெளியில் வராங்க காவேரி. வெளியில் வந்ததுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் ராகினி வந்து பார்த்தியா இப்போ விஜய்னு சொன்னதுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுறாரு, நாளைக்கு வந்து ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெண்ணிலா விஜய் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேருவாங்க, நீ வந்து கிளம்ப வேண்டியதான், அவ்வளோதான் உன்னோட லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு வந்து டீஸ் பண்ண உடனே அழுதுகிட்டே போகிறாங்க. வாய் மூடு அப்படின்னு சொன்னாலும் அழுதுகிட்டே போகிறாங்க காவேரி. இல்லை தாத்தா பார்த்துட்டு சொல்கிறாரு, எனக்கு கஷ்டமாக இருக்குது காவேரி, நீ கவலைப்படாத, எப்போல்லாம் வந்து வெண்ணிலா விஜய் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்காங்களோ அப்போல்லாம் அதை சொல்லி சொல்லி உன்னை டீஸ் பண்ணுறா ராகினி, எனக்கு அது மட்டும் நல்லாவே தெரியுது, நீ எதுக்கும் கவலைப்படாத, பாத்தியா உனக்கு அடிப்பட்டப்ப எந்தளவுக்கு துடிச்சு போனால் விஜய்னு பாத்தியா, நமக்கு உரிமையானவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை யாராலையுமே தாங்க முடியாது. ஸோ நானுமே உங்கள் பாட்டியும் அதை தான் பேசிக்கிட்டோம், எப்படி விஜய் மாறிட்டான் அப்படின்னு சொல்லி உன் மேலே உயிரே வச்சிருக்கான், நீ எதுவும் கவலைப்படாத. பார்த்தீங்களா வெண்ணிலா வந்து விஜய்னு கூப்பிட்டா எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லும் போது கூட தாத்தா சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லைம்மா, தான் ஆசைப்பட்ட பொண்ணு இந்த அளவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்போ கொஞ்சம் உடல்நிலை தேறிச்சு அப்படின்னா சந்தோஷமாக இருக்க தானே செய்யும், அது எல்லா மனுஷங்களுக்கும் உள்ளதுதாம்மா, அதனால நீ வந்து எதுவும் அதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, எல்லாமே சரியாயிடும், நீ கவலைப்படாத, ஆனால் கண்டிப்பாக உன்னையும் விஜய் யாராலையும் பிரிக்க முடியாது, உன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கா, நானும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு தாத்தா சொல்ல உடனே அதுக்கு வந்து காவேரி சொல்கிறா. உடனே காவேரி மனசில் நினைக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, தாத்தா வந்து நமக்காக மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம வந்து மனசு காயப்படுத்தக்கூடாது, இந்த கான்ட்ராக்ட் விஷயம்லாம் தாத்தாக்கு எங்கே தெரியவா போகுது, இதெல்லாம் விஜய் பண்ணிகிட்டு இருக்க விஷயம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து மனசு கஷ்டத்தோடே போகிறாங்க காவேரி. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.